வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்பை தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம் நேர்களே. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்காவினுடைய தண்டனை வரி விதிப்புகளுக்கு மேலதிகமாக கனடாவுக்கு இருந்த ஒரு நெருக்கடி முழுக்க முழுக்க பாதுகாப்பு என்கின்ற ஒரு விடயத்திலே அவர்கள் அமெரிக்காவை சார்ந்திருந்தவர்களாக இருந்தார்கள். தற்போது அதற்கு ஒரு மாற்றை கொண்டு வருவதற்கு மார்க் கர்னி தரப்பு முடிவெடுத்திருக்கின்றது. அதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதே போல கனடாவிலே கொடூரமான ஒரு கத்தி குத்து தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அது தொடர்பாக ஒரு தமிழ் பெண் ஒருவர் வெளியிட்டிருக்கின்ற கருத்துக்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கனடாவிலே ஆசிரியர் ஒருவருக்கு தண்டனை ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக மாணவர்களுக்கு ஒரு விசித்திரமான தண்டனையை கொடுத்ததற்காக ஆசிரியருக்கு தற்போது தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதைவிட ஒன்டாரியோவினுடைய முதல்வர் டக்ஃபோர்ட் ஒரு மோசடி வில்லனிடம் ஏமாறுந்த கதையையும் பார்க்க இருக்கின்றோம். இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கின்றது நேர்களே. அனைத்தையும் விரிவாக பார்ப்பதற்கு முன்பதாக இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அது நம்முடைய அனைத்து பதிவுகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். ஏராளமான நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துவதோடு அருகில் வருகின்ற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி கெட் ஆல் நோட்டிபிகேஷன் அப்படின்றத கொடுத்துருங்க. தொடர்ச்சியாக விரிவான செய்திகளை பார்க்கலாம் நேர்களே. மார்க் கர்னி தற்போது ஒரு அசாத்தியமான ஒரு விடயத்தை சாத்தியமாக்குகின்ற ஒரு முக்கியமான ஒரு ஒப்பந்தத்தை சாத்தியப்படுத்தி இருக்கின்றார். வருகின்ற திங்கட்கிழமை பெல்ஜியத்திலே ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்தாக இருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகளுடன் கனடா ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்துக்கு வர இருக்கின்றது. இதனூடாக கனேடிய பாதுகாப்பு சந்தையானது ஏறக்குறைய அமெரிக்க ஏகபோகமாகத்தான் இருந்தது. அந்த மொனோபோலி அமெரிக்க நிறுவனங்களிடம் தான் இருந்தது. அதற்கு மாற்றாக ஒரு வழங்கல் நெட்வொர்க்கை உறுதிப்படுத்துவதற்கு தற்போது மார்க் கர்னி தரப்பு முடிவெடுத்திருக்கின்றது. இது தொடர்பான ஒரு ஒப்பந்தம் ஐரோப்பிய நாடுகளுடன் பெல்ஜியத்திலே வருகின்ற திங்கட்கிழமை மாலை செய்யப்பட இருக்கின்றது. இதற்கான முடிவுகள் ஏற்கனவே G7 மாநாட்டிலே எடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த ஒப்பந்தம் செய்து முடிக்கப்பட்டதன் பிற்பாடு நிச்சயமாக கனடாவினுடைய பாதுகாப்பு சார்பு என்பது ஒரே ஒரு நாட்டுடன் தங்கியிருக்காமல் பல்வகமைப்படுத்தப்படும். இது நிச்சயமாக கனேடிய பாதுகாப்பையும் அது சார்ந்த பொருளாதாரத்தையும் வளர்க்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது நேர்களே. அதே போல அடுத்த முக்கியமான விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே கொடூரமான கத்தி குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. கனடாவின் டொரண்டோ நகரின் டவுன் டவுன் பகுதியில் தான் ஸ்ட்ரீட் கார் ஒன்றிலே வெள்ளிக்கிழமை மாலை ஆணொருவர் கத்தியால் குத்தப்பட்டு படுகாயமடைந்திருக்கின்றார். இந்த கத்தி குத்து தாக்குதலை நடத்தியது ஒரு பெண் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சந்தேக நபரான அந்த பெண் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடி இருக்கின்ற நிலையிலே டொரண்டோ காவல்துறையினர் அவரை தேடி வருகின்றார்கள். இந்த சம்பவம் நேற்று மாலை குயின் ஸ்ட்ரீட் வெஸ்ட் மற்றும் பீட்டர் ஸ்ட்ரீட் சந்திப்புக்கு அருகில் தான் நடைபெற்றிருக்கின்றது. இதேவேளை இதை அவதானித்த அந்த சம்பவம் நடந்த இடத்திற்கு அருகிலே இருக்கின்ற கடையொன்றிலே பணிபுரிகின்ற அனுஸ்ரீ கணபதிராஜ் என்கின்ற பெண் கூறுகையிலே, வெளியே ஆம்புலன்ஸ்களினுடைய சத்தத்தை கேட்டு வெளியே வந்து பார்த்தபோது மருத்துவ ஊழியர்கள் ஒருவரை ஸ்ட்ரெச்சரில் ஏற்றிக் கொண்டு செல்வதை கண்டேன் என்றும், அவருக்கு ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டிருக்கலாம் என்றுதான் நினைத்தேன். ஆனால் சிறிது நேரத்துக்கு பின்னர் தான் அவர் கத்தியால் குத்தப்பட்டதும் சந்தேக நபர் தப்பியோடியதும் தனக்கு தெரிய வந்ததாகவும் அவர் கூறியிருக்கின்றார். மேலும் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக தற்போது போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதேவேளை நேயர்களே, பிராம்டனில் நடந்த துப்பாக்கிச் சூட்டிலே 30 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். சந்தேக நபர் வாகனம் ஒன்றிலே தப்பிச் சென்றிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை யாருமே கைது செய்யப்படவில்லை. ரதர்ஃபோர்ட் ஸ்ட்ரீட் சவுத் மற்றும் செல்பி ஸ்ட்ரீட்டுக்கு அருகாமையில் தான் ஒரு தொழிற்பேட்டை பகுதியிலே இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. பீல் பிராந்திய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று காயமடைந்த நிலையில் இருந்த நபரை மீட்டு மருத்துவமனையிலே அனுமதித்திருக்கிறார்கள். அங்கே சிகிச்சை பலனின்றி அவர் இரவு 8 மணி அளவிலே இறந்ததை காவல்துறை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. தற்போது அப்பகுதி முழுவதும் காவல்துறை குவிக்கப்பட்டு வீடு வீடாக சென்று பாதுகாப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து வருவதாக கூறப்பட்டிருக்கின்றது. குறித்த பகுதியிலே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இதே போல ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றது. அதிலே ஒரு பெண் உயிரிழந்ததும் மேலும் 3 பேர் காயமடைந்ததும் நினைவு கூறத்தக்கது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, மாணவர்களை தண்டிப்பதற்காக பாடசாலை அறை ஒன்றிலே அடைத்து வைத்த ஆசிரியர் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறித்த ஆசிரியருக்கு எதிராக 8 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக பீல் பிராந்திய போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். பாடசாலை அட்வர்ட் அவென்யூ மற்றும் கவுத்ரா ரோட் பகுதியிலே இருக்கின்ற ஒரு பொது பாடசாலையாகும். பீல் மாவட்ட பாடசாலை சபையின் கீழே இயங்குகின்ற இந்த பாடசாலையில் 2024-2025 கல்வியாண்டில் தான் குறித்த ஆசிரியர் 4 மாணவர்களை பலாத்காரமாக ஒரு அறைக்குள்ளே தள்ளி அடைத்து அவர்கள் வெளியேறாதபடி தடுத்து வைத்திருந்தார் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மாணவர்களின் முறைப்பாட்டை அடுத்துதான் தற்போது ஆசிரியர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பதோடு அவருக்கு எதிரான விசாரணைகள் செய்யப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் பரபரப்பான நெடுஞ்சாலைகளில் ஒன்றான கார்டினர் எக்ஸ்பிரஸ்வேயிலே ஒரு விபத்து சம்பவம் ஒன்று நேற்றிரவு நடைபெற்றிருக்கின்றது. மோட்டார் சைக்கிள் ஓட்டி ஒருவர் ட்ரக் வண்டி ஒன்றுடன் மோதிக்கொண்டதன் காரணமாக சம்பவ இடத்திலேயே மரணமடைந்திருக்கின்றார். பாராமெடிக்ஸ் அந்த இடத்துக்கு விரைந்து சென்று அவரை மீட்க முயற்சி செய்த போதும் அவர் அங்கே உயிரிழந்து விட்டார். அதாவது விபத்து நடைபெற்று சற்று நேரத்திலேயே உயிரிழந்து விட்டார் என்று சொல்லி உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். விபத்துக்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக போலீசார் இதுவரை எந்த ஒரு தகவல்களையும் வெளியிடவில்லை. டொரண்டோ போலீசார் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகிறார்கள். இதேபோல நேயர்களே, நோவாஸ்கோட்டியா பகுதியிலே கோல்ஹாபர் பாதையிலே நடந்து சென்ற ஒரு பெண்ணை மர்ம நபர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றார். கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. 44 வயதான பெண் ஒருவர் தான் இந்த தாக்குதலிலே பாதிக்கப்பட்ட நபராக இருக்கின்றார். அவர் அந்த சம்பவம் நடந்து 2 தினங்கள் கழித்து வியாழக்கிழமை அன்று போலீசாரிடம் இந்த சம்பவம் குறித்து புகார் கொடுத்திருக்கின்றார். சந்தேக நபர் சுமார் 6 அடி உயரமும் 230 பவுண்டுகள் எடையும் கொண்டவர் என்று விவரிக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு பழுப்பு நிற கண்களும் தாடியும் இருக்கின்றது. சம்பவத்தின் போது அவர் வெள்ளை நிற லோகோவுடன் கூடிய கருப்பு நிற ஹூடி மற்றும் கருப்பு நிற போல் கேப் ஆகியவற்றை அணிந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாப்புலர் டிரைவ் மற்றும் கிரான்பெரி கிரசன்ட் பகுதிகளுக்கு இடையில் இருக்கின்ற நடைபாதையில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் அல்லது இது சம்பந்தமான தகவல்கள் தெரிந்தவர்கள் இருந்தால் போலீசாரை 902 490 5020 என்கின்ற எண்ணில் அழைத்து தகவல் வழங்கலாம். அல்லது அனாமதேயமான முறையிலே தகவல் தெரிவிக்க விரும்புவோர் 1800 222 8477 என்கின்ற இலக்கத்திலே கிரைம் ஸ்டாப்பர்ஸை தொடர்பு கொண்டு கூட தகவல்களை வழங்க முடியும். மேலும் பாதுகாப்பு கருதி மக்கள் தனியாக நடப்பதை தவிர்க்குமாறு, குறிப்பாக இரவு நேரங்களிலே எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல தாங்கள் செல்லும் இடம் மற்றும் திரும்பும் நேரம் குறித்து குடும்பத்தினருக்கோ அல்லது நண்பர்களுக்கோ தெரிவிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றீர்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, டொரண்டோவை தொடர்ந்து தற்போது அல்பர்டாவில் 1000க்கும் அதிகமான தட்டம்மை பரவல்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதிகமாக குழந்தைகளை தட்டம்மை தாக்கிக் கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு தரவும் தரவுகளின் வாயிலாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கோடைகால பயணங்களின் காரணமாக அல்பர்டா மற்றும் அதன் அண்டை மாகாணங்களிலே தட்டம்மையினுடைய பரவல் அதிகரிக்கும் என்று மாகாணத்தின் முன்னாள் தலைமை மருத்துவ அதிகாரியான டாக்டர் ஜேம்ஸ் டால்ஃபோர்ட்டும் தெரிவித்திருக்கின்றார். தட்டம்மை என்பது தடுப்பூசி மூலம் முற்றிலுமாக தடுக்கக்கூடிய ஒரு நோய் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதேவேளை 2 டோஸ் தடுப்பூசிகளை போட்டுக் கொள்வதன் மூலம் இந்த நோயிலிருந்து முழுமையாக பாதுகாப்பை பெற முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இத்துடன் இன்று நாளுக்கான முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேர்களே. இதுக்கும் மேலதிகமான செய்திகள் இருக்கின்றது, அவை தனி செய்திகளாக சேனலில் இருக்கின்றது. ஸோ வீடியோவை பார்த்தவுடன் சேனலுக்குள்ளே சென்று அந்த வீடியோக்களையும் பார்த்துக் கொள்ளுங்கள். கனடாவிலே உங்களை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை எப்போதுமே அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக இன்றைய நாளுக்கான வேலைவாய்ப்பு தரவுகளை பார்க்கலாம் நேர்களே. இந்த வேலைவாய்ப்பு தரவுகளை பொறுத்தவரையிலே இவை கனடாவிலே தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கான வேலைவாய்ப்பு தரவுகளாக இருக்கின்றது. ஆகவே வெளிநாடுகளிலிருந்து பார்ப்பவர்கள் இதற்கு முயற்சித்து உங்கள் நேரத்தை வீணாக்க வேண்டாம். அதே போல இந்த வேலைவாய்ப்பு செய்திகள் இதிலே சுருக்கமாகத்தான் வரும். விரிவாக இமெயில் அட்ரஸ், அட்ரஸ், தொலைபேசி இலக்கங்கள் போன்ற விவரங்கள் அனைத்தும் உள்ளடக்கியதாக வாட்ஸ்அப் குரூப்பிலே தான் அந்த அப்டேட்ஸ் வரும். ஸோ சுருக்கமான முறையிலே வீடியோவை பார்த்துவிட்டு வாட்ஸ்அப்பிலே நீங்கள் அந்த தரவுகளை காப்பி செய்து எடுக்கக்கூடியதாக இருக்கும் நேர்களே. வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக வேலைவாய்ப்பு செய்திகளை பார்க்கலாம். முதலாவது வேலைவாய்ப்பு செய்தி என்ன அப்படி என்றால், செஃப்புக்கான ஒரு வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. மெஹ்ஃபில் சவர்மா அண்ட் காதி ரோல் எனப்படுகின்ற ரெஸ்டாரண்டில் தான் 4 செஃப் வேகன்சிகள் இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு $20 வழங்குவாங்க. வாரத்திற்கு 30 மணி நேர வேலை, permanent full time job. Kingston Road, Scarborough, ஒன்டாரியோவிலே இந்த வேகன்சி இருக்கின்றது. 4286 Kingston Road, Scarborough, Ontario. mehfilshawarmaandkathirol@yahoo.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாகத்தான் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஜூலை மாதம் 21ஆம் தேதிக்கு முன்பதாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ விரிவாக அந்த ஸ்பெல்லிங்கோட இமெயில் அட்ரஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வரும். ஸோ வாட்ஸ்அப் குரூப்ல உடனடியாக ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ வெளியாகி சரியாக ஒரு 24 மணி நேரம் முடிவதற்கு முன்பதாக அப்டேட்ஸ் அங்கே வந்துவிடும். ஏனென்றால் புதிதாக வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்றவங்களுக்கும் அந்த தரவுகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. அடுத்த வேகன்சி பார்த்தமாக இருந்தால் ஃபயர் அலாம் டெக்னீஷியனுக்கான ஒரு வேகன்சி கொங்கோட் ஒன்டாரியோவிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்துக்கு $25.5 வழங்குவாங்க. வாரத்திற்கு 35 மணி நேர வேலை. இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப். ஜூலை மாதம் 21ஆம் தேதிக்கு முன்னதாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டும் நேர்களே. அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் lucy lucy@afps.ca எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். இந்த வேலைக்கு ஏன் நீங்கள் பொருத்தமானவர் என்பதை விளக்கமாக ஒரு கவர் லெட்டரையும் சேர்த்து அந்த இமெயிலில் அனுப்பிக்கொள்ளுங்கள். விரிவான விவரங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் ஆகும். அடுத்த வேகன்சி அப்டேட் பார்த்தமாக இருந்தால் ரீட்டைல் சேல்ஸ் மேனேஜருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. மிசிசகா ஒன்டாரியோவிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. $34.1 சலரியாக வழங்கப்படும் ஒரு மணித்தியாலத்திற்கு. வாரத்திற்கு 35 மணி நேர வேலை, பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப். 3 தொடக்கம் 4 பேரை நீங்கள் சூப்பர்வைஸ் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ ஜூலை மாதம் 21ஆம் தேதிக்கு முன்னதாக meganmunir3@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக கவர் லெட்டர் ஒன்றுடன் சேர்த்து உங்கள் சுயவிவர கோவைகளை அனுப்பி வைத்துக் கொள்ளுங்கள். விரிவான விவரங்கள் வாட்ஸ்அப் குரூப்ல வழக்கம் போல வெளியாகும் நேர்களே. அடுத்த வேகன்சி பார்த்தமாக இருந்தால் எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்குக்கான ஒரு வேகன்சி எலக்ட்ரிக் இண்டஸ்ட்ரியல் சர்வீஸ் எனப்படுகின்ற நிறுவனத்துல ஒரு வேகன்சி இருக்குது. மார்க்கம் ஒன்டாரியோவில் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு $31, வாரத்திற்கு 32 தொடக்கம் 35 மணி நேர வேலை உங்களுக்கு கிடைக்கும். மெயின்டெனன்ஸ், ரிப்பேர், டெஸ்டிங், சர்வீஸ் என்று சொல்லி பல வேலைகளை அதில் நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். 1 தொடக்கம் 2 வருட எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுகின்றது. ஏனைய விவரங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்ணுகிறோம். ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் electekjobs@gmail.com. July மாதம் 21ஆம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்து வந்து ஒரு பீஸா குக்குக்கான வேகன்சி ஒன்று இருக்கிறது. பீஸா வேலை நிறுவனத்துல $34.5 சம்பளமாக வழங்குவாங்க நேர்களே. வாரத்திற்கு 35 தொடக்கம் 40 மணி நேர வேலை. இந்த வேலை வந்து ஜூலை மாதம் 5ஆம் தேதிக்கு முன்னதாக நீங்க அப்ளை பண்ணணும். pizzavilleoakville@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். விரிவான டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வரும். அதே போல personal support work, home support, Brampton ஒன்டாரியோவில் இந்த வேகன்சி இருக்கின்றது.
வீட்டு உதவியாளருக்கான ஒரு வேகன்சி தான். 18 தொடக்கம் $21 ஒரு மணித்தியாலத்துக்கு வழங்குவாங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒர்க் பெர்மிட் இல்லாமலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம் நேர்களே. ஜூலை மாதம் 4ஆம் தேதிக்கு முன்னதாக maytor@gmail.com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். maytor@gmail.com. விரிவான டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வரும் நேர்களே. அடுத்த வேகன்சி பார்த்தோமாக இருந்தால் Meta Builders and Renovators INC எனப்படுகின்ற நிறுவனத்திலே பெயிண்டருக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு $34.1 சலரியாக வழங்கப்படும். வாரத்திற்கு 35 மணி நேர வேலை. இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தால் போதுமானது. மேலதிகமாக ஹிந்தி, உருது, பஞ்சாபி தெரிந்திருந்தால் அது அடட் குவாலிஃபிகேஷனாக இருக்கும். இந்த வேலைக்கு வந்து நீங்கள் ஜூலை மாதம் 20ஆம் தேதிக்கு முன்னதாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள் நேர்களே. அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் metabuilders.ca@gmail.com. இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். விரிவான விவரங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்ல அப்டேட் பண்றோம். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பு மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகளின் தொகுப்பு முடிவுக்கு வருகிறது நேர்களே. மறக்காம வாட்ஸ்அப் குரூப் செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குரூப், வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்திருக்கிறத உறுதிப்படுத்துங்க. இணைவதற்கு கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்களை ஏற்றுக்கொள்ளப்படாத நேர்களே. அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவும் மறந்துடாதீங்க. நன்றி.